எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Be Unique with Priya. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு 4-5 சிஸ்டர் வந்து எங்கள் அம்மா வீட்டு home tour காமிங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோ தாங்க இது. வந்து கடலூருங்க எங்கள் அம்மா வீடு. இந்த வீடை பார்த்திங்கன்னா தெரியும் நம்ம ஏன் யூஏயில் இந்த மாதிரி வீடை வச்சுருக்கோம் அப்படின்ட்டு கெஸ் பண்ணிடுவீங்க. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் எங்கள் அம்மா தான். அவங்க எப்பயுமே பார்த்திங்கன்னா வீடை ஃபுல் க்ளீன்டாக வச்சுருப்பாங்க. ஒரு இடத்துல குப்பை கிடந்தா கூட விட மாட்டாங்க. பெருக்கி தொடச்சி எழுந்திரிச்சதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு தூக்கமே வரும். ஈவன் உடம்பு சரியில்லைனா கூட வேலை செஞ்சு முடிச்சுட்டு தான் ரெஸ்ட்டே எடுப்பாங்க. அந்த அளவுக்கு சுத்தம் சுத்தம் சுத்தம். கேட்லேருந்து என்ட்ரி ஆன உடனே ஒரு பெரிய நீட்டு ஹாலு, செம்ம பெரிய ஹாலுங்க. இந்த ஹாலில் தான் பார்த்திங்கன்னா எனக்கு வளைகாப்பு, பாப்பாவுக்கு பேர் வச்சது எல்லாமே நடந்த இடங்கள் இதெல்லாம். ரொம்ப பெரிய ஹாலுன்றதுனால ஹாலில் பாதி இடத்துல மட்டும்தான் வந்து எல்லா திங்ஸும் வச்சுருப்போம். இன்னும் பாதி ஃப்ரீயாகவே தான் இருக்கும் எப்பயும். இந்த சைடு பார்த்திங்கன்னா ஒரு எல் ஷேப் சோஃபா போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் டிவி யூனிட் இருக்கும். இந்த வீடு பார்த்திங்கன்னா பில் பண்ணியே வாங்கினது. நிறையா வீடு பில் பண்ணி பில் பண்ணி விற்பாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி டைப்பில் வாங்கினது. அதனால் அவங்க இஷ்டத்துக்கான டிசைன் மட்டும்தான் இருக்கும். நாங்கள் எதுவும் இதில் டிசைன் பண்ணி எதுவுமே வாங்கலை. டிவி யூனிட்மே பார்த்திங்கன்னா கடப்பாக்கல்லில் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் ஒரு 65 இன்ச் டிவி இருக்கும். அப்புறம் எங்களோட சின்ன வயசு ஃபோட்டோக்கள் நிறையா இருக்கும். சின்ன வயசில் எடுத்தது, ஸ்கூல் படிக்கும் போதே எடுத்த ஃபோட்டோ, ஃபேர்வெல் ஃபோட்டோ எல்லாமே வச்சுருப்போம். எங்கள் வீட்டில் எப்பயுமே மீன் தொட்டி இருக்குங்க. இந்த மீன் தொட்டி மீன் பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியாக வாங்கிட்டு வந்து விட்டுருக்காங்க. இப்போ அந்த பவுல்லே பத்தாத அளவுக்கு இம்மா பெருசுக்கு வளர்ந்துருக்கு நல்லா. அப்புறம் இந்த சைடு வந்து ஒரு பீன் பேக் போட்டிருப்பாங்க. அப்புறம் துணி காய வைக்கிற ஸ்டாண்டு, இது நம்ம யூஏலேருந்து வாங்கிட்டு வந்தது தான். அப்புறம் இவர் எங்கள் அப்பா 25 வருஷமாக யூஏயிலே இருந்து யூஏயிலே இருந்துட்டார். கடைசி வரைக்குமே அங்கேயே தான் இப்போவுமே இருக்கார்.
நான் வச்சுருக்க சேம் தையல் மிஷின் இருக்கும் பாருங்கள். அப்புறம் ஊஃபர், ஸ்பீக்கர் எல்லாமே வச்சுருப்பாங்க இந்த இடத்துல, ஹெல்மெட்டெல்லாம்.
நம்ம வீடு பார்த்திங்கன்னா 3 BHK வீடு. எங்கள் அப்பா இந்த வீடு வாங்கும் போதே சொன்னார், ஒன்று என் பெரிய பொண்ணுக்கு, ஒன்று என் சின்ன பொண்ணுக்கு, ஒன்று வந்து என் பையனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, நாங்கள்லாம் வந்தால் போனால் தங்குறதுக்கெலாம் நல்லா வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஒன்று வந்து மாஸ்டர் பெட்ரூம், இது வந்து கெஸ்ட் பெட்ரூம் தாங்க. இன்னொரு ரூம் வந்து ஸ்டோரேஜ் ரூமாக இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. அப்புறம் இது சாமி ரூமு.
மாஸ்டர் பெட்ரூமில் பார்த்திங்கன்னா நல்லா குயின் சைஸ் ஒரு காட் போட்டிருப்பாங்க. எங்கள் வீட்லேயும் பார்த்திங்கன்னா முக்கால்வாசி பொருட்கள் துபாய் பொருட்கள் தான் இருக்கும். இந்த மணிலாம் பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா சின்ன வயசில் இருக்கும்போது நம்ம யூஏஇலேருந்து வாங்கிட்டு வந்த மணிகள் தான் இதெல்லாம். கிச்சன்லாம் பாருங்கள், செம்மையாக வச்சுருப்பாங்க, சூப்பராக வச்சுருப்பாங்க. அழகாக எல்லாத்தையும் அடுக்கி வச்சுருப்பாங்க. நல்லா க்ளீனாக தான் இருக்கும். இங்கேயே ஃப்ரிட்ஜ் வச்சுருக்காங்க. அப்புறம் இந்த இடத்துலையே வாஷிங் மிஷின். அதை நம்ம கட்டின வீடு வாங்கினதுனால வாஷிங் மிஷின் ஃப்ரிட்ஜெலாம் வைக்கிறதுக்கு எந்த இடமும் இல்லை. இன்டீரியல் ஒர்க்லாம் எதுவுமே பண்ணி கொடுக்கல. நார்மலாகவே கடப்பக்கல்லே போட்டு வச்சாச்சு. அப்புறமா கொஞ்ச நாள் கழித்து இன்டீரியல் ஒர்க்லாம் பண்ணலான்னு பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. அப்புறம் சிம்னி வச்சுருக்காங்க. கிச்சன் இவ்வளோதாங்க. நல்லா செம்மையாக காத்தோட்டமாக இருக்கும். பைபாஸ் கிட்டேயே தான் இருக்குது வீடு. இப்போ இந்த இடத்துல லேண்டெல்லாம் பார்த்திங்கன்னா 40 லட்சம் அப்படி போகுது. வீடோடு பார்த்திங்கன்னா 1.5 கோடி 1 கோடி அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. நம்ம வீடு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள் கமெண்டில். அப்புறம் எங்கள் அம்மாவோட கார்டன் பார்ப்போமா? மா, பழா, வாழை, அப்புறம் வந்து இன்னொரு பழம் என்னது நம்மளுக்கு பிடிச்சது நாவப்பழம். அப்புறம் மாம்பழமே 2 வெரைட்டி வச்சுருக்காங்க. மாம்பழம்லாம் வந்து பந்து மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட்டு இன்னொரு வீடியோலேயே சொல்லியிருப்பேன், நம்ம நேரம் ஒரு மாம்பழம் கூட இல்லை அப்படின்ட்டு. அப்புறம் இந்த இங்கு பழம் வந்து நம்ம சின்ன வயசுலலாம் பறிச்சு விளையாடிருப்போம், அதெல்லாமே இருந்துச்சு வீட்டில். அப்புறம் பப்பாளி பழம் அப்படின்ட்டு நிறையா வச்சுருந்தாங்க. நார்த்தங்காய், அப்புறம் ஆத்தாப்பழம், அப்புறம் மாதுளம்பழம். இந்த மாதுளம்பழத்தோட வயசு பார்த்திங்கன்னா 8 வருஷங்க. பாப்பா வயிற்றில் இருக்கும்போது நான் சாப்பிட்டுட்டு போட்டது நல்ல மரமாக வளர்ந்துருக்கு. அப்புறம் மாடியில் பார்த்திங்கன்னா ஜாதி முல்லை வச்சுருக்காங்க. எங்கள் ஊர் சைடு இந்த ஜாதி முல்லை ரொம்ப ஃபேமஸ்ங்க. இப்போ காரைக்காலில் பார்த்திங்கன்னா சந்தன முல்லை தான் ரொம்ப ஃபேமஸ். நிறைய பேர் வீட்டில் சந்தன முல்லை தான் இருக்கும். ஜாதி முல்லை ரேராக தான் இருக்கும். பட் கடலூரில் பார்த்திங்கன்னா முக்கால்வாசி வீட்டில் ஜாதி முல்லை தான் இருக்கும். நல்லா சூப்பர் ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். அப்புறம் சப்போட்டா மரம் எல்லாமே இருந்துச்சு. இந்த பலா மரம் தான் வந்து இன்னும் காய் காய்க்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நல்லா ஹைட்டாக இருக்குது. அடுத்த வாட்டி ஊருக்கு போகும்போது தான் ஆணி அடித்து விடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஆணி அடித்து விட்டோன்னா நல்லா வளரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக அவ்வளோதாங்க vlog முடிஞ்சது. Thanks for வாட்சிங்.